அனைவருக்கும் வணக்கம்.
அது
இன்னைக்கு வந்து திவ்யா திவ்யாவோட ஏரியாவில் இருக்கோம். நம்ம நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் இங்க இருக்காங்க. நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எங்களுக்கு வந்து வீடு இல்லை, வாசல் இல்லை, அது வேலை இல்லை அப்படின்றது நிறைய பேசிட்டோம். இன்னைக்கு என்னன்னாக்கா அவங்க சமூகத்துல வந்து நிறைய சடங்குகள்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து வெளியே போயிட்டு ஒரு நைட்டு தங்கி வீட்டுக்கு வந்தா சேர்க்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. அது ஒவ்வொன்றா என்னென்னன்றது அவங்க எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, நம்ம ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேருக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஏம்மா வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். ஜோதி.
ஜோதியா? அம்மா உங்க பேரு?
நந்தினி.
நந்தினி.
ரம்யா.
ரம்யாவா? அம்மா உங்க பேர் என்னம்மா?
கன்னிமா.
கன்னியம்மாள். அம்மா உங்க பேர் என்ன?
பேர் அனுராதா.
அனுராதா. உங்க பேர் என்னம்மா?
Divya.
Divya. தெரியும். ஆ சரி, ஓகே. சரி, நான் பேசுனது கேட்டுச்சு இல்ல? அதாவது நான் நிறைய வந்து நான் பேட்டி எடுத்துக்கிறேன். பேட்டி எடுக்கும்போது இன்னைக்கு வந்து நம்ம உங்க சடங்குகள் உங்க சமுதாயத்துல வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க இல்லையா? நான் சொன்னேன்ல, சில சொன்ன அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கும். ஒவ்வொன்றா நம்ம உங்க கூட கேட்டு நான் தெரிஞ்சுக்க போறோம், மக்களும் தெரிஞ்சுக்க போறாங்க. சரிங்களா? போலாமா?
அதுக்கு எங்க மாமியார் சொல்லுவாங்க பதில்.
சரி, பெரியவங்க இருக்கிற இருக்கிறதுலே இவங்க தான் பெரியவங்க.
ஏன்னா பெரியவங்க அவங்க அவங்க ஆரம்பிச்சு விட்டா நாங்க முடிச்சிடுறோம்.
இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். சரிம்மா, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கன்னிமா.
கன்னியம்மாள். சரி, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கேள்வி வந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ உங்க நரிக்குறவர்கள்ல வந்து ஒரு பெண் வெளியில போயிட்டு இரவு தங்கிட்டாக்கா வீட்டுக்கு வந்தா சேர்க்க மாட்டாங்களாமே, அப்படியா?
இப்ப எல்லாம் சேர்க்குறாங்க, இப்ப எல்லாம் சேர்க்குறாங்க.
இப்பெல்லாம் சேர்க்கறாங்களா? எப்ப எப்போ சேர்க்க மாட்டேன்ற காலம் எப்போ அது?
அப்போ அந்த காலத்துல என் பாட்டங்காலம் தாத்தா காலத்துல,
சரி, அது என்ன காரணமா இருக்குது?
அந்த காலத்துல வீடு
இப்ப சேர்க்க மாட்டேன்னு சொல்றது.
ஆ ஆ இரு இரு இவங்க முடிச்சுட்டேன், இவங்க முடிச்சுட்டோம். ஆ ஆ
அந்த காலத்துல வீடு வாசல் கிடையாது.
ம்
அங்கெல்லாம் புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்துல தங்கி கிடப்போம்.
ம் ம்
சும்மா சோறு ஆக்கலன்னா சண்டை வரும்.
ம்
வேலை தண்ணி மொண்டி வரலதானே சண்டை போடுவாங்க.
ம் ம்
அப்படி குடும்பம் நடத்தினா முடியாது.
ம்
இதை மாதிரி செஞ்சா சோறு ஆக்குறாவோ தண்ணி மொண்டுறாவோ பெருக்கிறாவோ இருந்தா வீட்டோட இருப்பா.
ம்
ஆம்பளைங்க வெளியே போய் மணி ஊசி வித்துட்டு அரிசி பருப்பு அந்த காலத்துல வாங்கி வருவாங்க.
ம் சரி
அந்த காலத்துல கூ தான், கூ காய்ச்சி தான் நாங்கள் குடிப்போம்.
சரி ம் சரி
அந்த காலத்துல மாவு, கேர மாவு, மைதா மாவு அதெல்லாம் வாங்கி வரவங்க.
சரி ம்
ஊசி குடுத்தி பின்னு குடுத்தி மணி குடுத்தி அதில் ஒரு குள்ள நேரி கரைச்சா அதில் போட்டு பிரியாணி செஞ்சு எங்கள் ஜாதி பிரியாணி செஞ்சு ஒரு ஒரு கரண்டி சாப்பிடுவோம்.
சரி சரி ம்
அது சாப்பிட்டா ஓய்ங்கா இருந்தால் பொம்பளைங்க ஆம்பளைங்க ஓய்ங்கா இருப்பாங்க.
சரிம்மா. சரி.
பொம்பளைக்கு விட்டுட்டு ஆம்பளை போய் சம்பளம் செஞ்சு அந்த பொம்பளைங்க சோறு ஆக்குவாங்க, குழந்தை கூட்டி பார்த்துக்குவாங்க.
ம் ம் சரி.
அது விட்டுட்டு ஒரு சண்டை வந்துச்சுன்னா ஓடி போச்சுன்னா தெருவில் போய் படுத்துட்டு வந்துடுவாங்க.
ம் ம் ம்
நம்ம தெருவில் படுத்துட்டு வந்துன்னா அது சொல்லி சொல்லி அடிப்பாங்க ஆம்பளைங்க.
அதாவது ஒரு ஒரு புருஷனை விட்டுட்டு பொண்டாட்டி வேற எங்கேயாச்சும் ஒரு தெருவில் படுத்துட்டு மறுநாள் வரக்கூடாது.
வரக்கூடாது.
வந் ஆ
வந்தா சேர்த்தனு சொல்லி சொல்லி அடிப்பாங்க.
ம் ம் ம்
எப்படி போனேன், எப்படி வந்தேன், எங்க தூங்குனேன், எப்படி செஞ்சேன், எப்படி எனக்கு மனுஷன் வந்துச்சு, இவ்வளவு கோயந்த குட்டி போட்டுட்டு நீ ஓடுறதுக்கு அப்படி சொல்லி சொல்லி அடிப்பாரு.
ம் ம் ம்
எங்க ஜாதி பொம்பளைங்க வந்து சொல்லுவாங்க, போனா போட்டு விட்றா, நம்ம பொண்ணு தானே, எங்கன போவாதோ, நம்ம கூட தான் இருக்கும்.
ம் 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 ம்
அவங்க சொல்லுவாங்க, பக்கத்துல அக்கத்துல சொல்லுவாங்க நம்மளுக்கு.
ம் ம் ம்
அது சொல்லி ஒரு ஆதரவு தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அது மனசாட்சி யாரும் தொட முடியாது.
சரி சரி, ஓகே. ஏன்னா இப்போ வந்து அதெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது
இப்ப எல்லாம் சான்ஸ் கிடையாது. இப்பயும் கிடையாது, அப்பவும் கிடையாது.
கிடையாது. ஆ ஆ
நம்மளால மனுஷி அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது. இப்பெல்லாம் கொஞ்சம் திருந்தி வந்திருக்கீங்க.
நம் தெரிஞ்சு வந்துட்டோம். இப்ப எல்லாம் மானத்துல ரோசனத்துல நம்ம ஏன் புடவை கட்டுறோம், ஏன் ஜாக்கெட் போடுறோம், அது மானம் ரோசனம் இருக்க சொல்லி தான் நாங்க போட்டு நாங்க காப்பாத்துறோம்.
ம் ம்
எதுக்கு காப்பாத்துறோம்?
ம் ம் ம்
நாங்க இதெல்லாம் புடவை கட்டினா ரீஜன் இருந்தா நாலு பேர் நாலு வந்து கேள்வி கேட்பாங்க, வருவாங்களும் ஆசைப்படுவாங்க, போறவங்களும் ஆசைப்படுவாங்க.
ம்
அதெல்லாம் நாங்க கட்ட மாட்டோம். அந்த மானம் காப்பாத்திக்கோசம் தான் இந்த மாதிரி துணி நாங்க தச்சு கட்டிக்கிறோம்.
அதாவது அடுத்தவங்க பார்க்கும்போது நீங்க அழகா தெரியக்கூடாது, டீசெண்டா தெரியக்கூடாது.
ஆமா ஆமா
இந்த மாதிரி அலங்கோலமா இருந்தா அவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்கன்றதுக்காக, உங்க மானத்தை காப்பாத்திக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி இருக்கீங்களா?
ஆமா, அதுதான் அதுதான் இருக்கிறோம் இப்போ.
ஓ
அந்த மானம் காப்பாத்தணும். எங்க ஜாதி பொண்ணுங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
ஓ
அம்மா அப்பா எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் இருக்கணும். வேலை செய்யணும், அத்தைக்கு மரியாதை கொடுக்கணும், மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும்,
ஆபினாகும்.
மரியாதை. அதாவது அடுத்தவங்க கண்ணுக்கு வந்து நீங்க அழகா தெரியக்கூடாது, தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
இப்பெல்லாம் அந்த காலேஜ் பொண்ணுங்க அந்த எல்லாம் எல்லாம் வந்து அரையும் குறையுமா துணி போட்டுட்டு போறாங்க.
அத மாதிரி கிடையாது.
அதை பார்த்துட்டு தான் வந்து நிறைய பேர் தப்பு பண்றாங்க.
அதெல்லாம் தப்பு. இப்ப காலத்துல எல்லாம் அரிசி போடுறாங்க.
தப்பு போடுறாங்க.
அதே மாதிரி நாங்க அந்த காலத்துல இந்த காலத்துல இந்த துணி தான் நாங்க கட்டுவோம்.
இந்த துணி தான் கட்டுறீங்க, அது காரணம் அதுதான்.
இது அதுதான் எங்களுக்கு ஜாதியில ஜனத்துல இதுதான் வரும் எங்களுக்கு.
ம்
அது மாதிரி
அத
சரி சரி.
வேற
மாதிரி ஆசைப்பட்டு நாங்க அந்த மாதிரி கட்டினு சொல்லுவோம்.
சில பேர்
ம் ம் ம்
தீர் சில பேருங்க ஆசைப்பட்டு அதெல்லாம் போட்டுட்டு நடந்து போறாங்க.
ம்
இந்த பூ விற்கிறாங்க, அது இருக்கிறாங்க, ஜாதிக்காரங்க.
ம்
அது அவங்க வேற ஜாதி, நாங்க வேற ஜாதி.
ம் சரி சரி. ம்
அந்த மாதிரி தான் கொஞ்சம் சொந்தம் பண்ணா சொல்லி கூட மேல இருப்போம் நாங்க. நீ உன் ஜாதி சொல்லக்கூடாது, நானும் ஒரு ஜாதி சொல்லக்கூடாது.
ஓஹோ, சரி சரி. கூடாது.
அந்த மாதிரி நீ நானும் ஒன்னா தான் பழகப்படணும்.
சரி.
அந்த மாதிரி பழகப்பட்டா இந்த மாதிரி ட்ரெஸ் போடாதேம்மா, நாலு பேர் நாலு கேடிங்க வருவாங்க, இந்த தெருவில் வந்து கலாட்டை பண்ணுவாங்க, நிம்மதி விட மாட்டாங்க, அதில் கொலை பண்ணிடுவாங்க, பொண்ணுங்களை தூக்கி போய் கருப்பு செஞ்சுட்டு நாசம் பண்ணிடுவாங்க.
ம் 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 ம்
அது நம்ம மானம் எப்படி காப்பாற்றணுமோ அப்படி காப்பாற்றினா ஏதோ கீஞ்ச துணி கட்டிக்கோனு அவங்களுக்கு பாவம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
எப்படின்னா நம்ம தெருவில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, போடா நம்ம தெருவில் இருக்கிறாங்கடா, நம்ம இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் தொடக்கூடாது, பாவம் இருக்குது, துணி இல்லை ஒன்றும் இல்லை, சோறுக்கே நாட்டுற அடிக்கிறாங்க, எங்கே ஏந்தி சோறு கனியால சத்திரம் ஆச்சுன்னா சத்திரத்துல போய் சோறு வாங்கி சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி சொன்னா விட்டுடுவாங்க எங்களுக்கு.
ம் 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 விட்டுடுவாங்க.
அதுதான் எங்களுக்கு மானம் காப்பாத்துறோம்.
Okay okay okay.
நாங்க அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டி போனோம்னு சொல்லுவோம்.
ம்
ஐயோ எங்க வீட்டுக்காரெல்லாம் அரைச்சி தூக்கு மரம் போட்டுருவாங்க.
ம் மேக்கப் பண்ணாக்கா அப்படின்னு தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மேக்கப் போட்டாலும் துணி வந்து மாத்திக்க மாட்டீங்க.
மேக்கப் பண்ணனா மாத்த மாட்டோம்.
பவுடர் அடிப்பீங்க, மணி செயின் எல்லாம் போட்டுக்குவீங்க, லிப்டிக் போடுவீங்க.
பவுடர் அடிப்போம், ரிபிட்டு போடுவோம், கம்பல் போடுவோம், மூக்குத்தி போடுவோம், அதே ஜாக்கெட் அதே போடுவோம்.
ஆ ஆ ம் புடவை.
ஆனா வயசு பசங்க எல்லாம் மேக்கப் அடிக்கலாம்.
வயசு
வயசு பசங்க போலாமா?
அவங்க எல்லாம் புடவை டிசைனா கட்டலாம். ஏன்னா அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு மாப்பிள்ளை பாக்குறவங்க வரவங்க வந்து பாப்பாங்க, ஆமாடா பொண்ணு அழகா இருக்குது, நம்மளும் கேட்டி கட்டிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவங்களும் நினைப்பாங்க.
அதாவது நீங்க சொல்ற அந்த விஷயங்கள்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான்.
ஆனவங்களுக்கு நாங்க இப்படி இருப்போம்.
ஆனவங்க தான் வந்து
கல்யாணம் ஆகாத வயசு பசங்க எல்லாம் அது டீசெண்டா புடவை தானே கட்டுறாங்க, வேற எதுவும் மாட்டக்கூடாது. அந்த பேண்ட் அந்த ஜெட்டி அதெல்லாம் அப்படி நாங்க மாட்ட மாட்டோம்.
அதெல்லாம் மாட்ட
அந்த புடவை அந்த புடவை ஒண்ணு கட்டுவோம், இல்லையா இது மாதிரி பாவாடை சட்டை நாங்க போட்டுப்போம்.
பாவாடை சட்டை
ஆமா, அது எங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது அப்படிதான் இருக்குது.
சரி சரி.
ஆனா ஒரு இப்பதான வந்து புது புடவைங்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்பெல்லாம் கூரை புற வாங்கிட்டு வந்து
அப்பெல்லாம் புடவை எடுக்கல ரொம்ப பேரு.
ம்
ஏதோ தெருவுல கொடுத்ததா அந்த புடவைல வாங்கி தச்சு கட்டிக்குவாங்க.
தச்சு கட்டிங்க.
அது புடவை விலைக்கு பார்த்து போக மாட்டாங்க. அது ஏன்டா அவ்வளவு விலைக்கு வாங்கி நம்ம தச்சு கட்டி ஒரு ரெண்டு நாளா தூக்கி போட்டுருவோம். அதுல வேற யாரும் நம்ம தெரிஞ்சவங்க பொம்பளைங்க இருந்தா எடுத்து கொடுத்தா அந்த துணிங்க கீச்சி கட்டி தச்சு போட்டுக்குவாங்க.
சரி, இப்ப அந்த அம்மா பெரிய வீட்டுக்கார அம்மா ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
கல்யாணத்துக்கு கூட வேற இந்த கலர் மில்லர் பட்டு புடவை பட்டு ஜாக்கெட் எல்லாம் எடுத்து தர மாட்டாங்க.
ம் சரி.
கல்யாண பொண்ணுக்கு மட்டும் உனக்கு எத்தனை கூரை புடவை வேணும்னு கேட்பாங்க.
ம்
ஒரு கூரை புடவை வேணுமா, ரெண்டு கூரை கூரை புடவை தவிர வேற எதுவும் வாங்கி தர மாட்டாங்க.
ம் ம் ம்
முக்காவாசி வளையல், முக்காவாசி ரெண்டு கைக்கு வளையல் முழுசா போடுவாங்க.
சரி.
மெட்டி ரெண்டு கூரை புடவை எடுத்து இந்த மாடல் புடவை கட்டிக்கிறது.
ம்
இப்ப பாரு, இப்ப ஒரு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு புடவை, கூரை புடவை ஒண்ணு, இன்னொரு கூரை புடவை ஒண்ணு,
ம் கடைசியா போட்டோ பிடிக்கிறதுக்கு ஒண்ணு அந்த மாதிரி பண்றாங்க.
ஒண்ணு, இப்பெல்லாம் பொண்ணுங்க கூரை புடவை தச்சு கட்டிக்கவே மாட்டேன்றாங்க.
நாங்கெல்லாம் போட்டோ மீட்டா அந்த காலத்துல போட்டோ கிடையாது, செல்லு கிடையாது, போனும் கிடையாது. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் போட்டோ பிடிக்கிறாங்க, அவங்கவுங்க செல்ல போட்டோ புடிச்சுக்கிறாங்க.
பிடிச்சிக்கிறாங்க.
புடிச்சு போய் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு நாங்க போய் வந்தோம், அவங்க காட்டுவாங்க, அவங்க பத்து பேருக்கு காட்டுவாங்க.
சரி. காட்டுவாங்க. சரி.
இப்ப நான் வந்தேன்னா நான் ஒரு போட்டோ புடிச்சு போனேன்னா, எப்ப இந்த கல்யாணத்துல போனேப்பா, இந்த பாருப்பா போட்டா நல்லா இருக்குதுப்பா, பொண்ணு புள்ள நல்லா இருக்குது, இப்படி நினந்தனமா கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
பொண்ணுங்க கூரை புடவை தச்சு மிச்சு கட்டிக்க மாட்டேன்றாங்க.
ம் ம்
சும்மா பேருக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போட்டோ பிடிக்கிறாங்க பாரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அப்படியே தூக்கி அப்படியே குப்பையில போட்டுறாங்க.
ம் ம்
என் காலத்துல எனக்கு ரெண்டு கூரை புடவை எடுத்து கொடுத்தாங்க.
ம்
அந்த ரெண்டு கூடை புடவை தெரியுமா, பத்து வருஷமா பத்திரப்படுத்தணும் நான்.
ம் ம்
என் வீட்டுக்கார சட்டை, லிங்கி, ஒரு ஒரு பெரிய சிகப்பு துணி, கல்யாணத்துக்கு ஏன் ஞாபகம்.
ம் கல்யாணத்துக்கு எடுத்த துணி, ம் ம் ஞாபகம்.
அது பார்க்கும் போதெல்லாம் என் கல்யாண ஞாபகம் வரும்.
ம் ம் ம்
அது பார்க்கும்போது அந்த துணி பார்த்து சந்தோஷமாயிடும்.
ம் ம் ம்
ரொம்ப நினைப்பேன் நான்.
சரிம்மா, சரி. அது ஒரு விஷயம். இன்னொன்னுனாக்கா நீங்க இந்த இந்த பாவாடைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, பெண்களுக்கு வந்து முக்கியமான ஒரு அடிக்கிறாங்க வந்து பாவாடை. அது வந்து நீங்க உங்க சமூகத்தை வந்து கெட்ட வார்த்தை அப்படிங்கிறாங்க. அப்படியா? பாவாடைன்னு சொன்னாலே தப்பா?
பாவாடை வந்து நாங்க புடிச்சு போகணும், மரியாதையோட போகணும்.
சரி.
அந்த பாவாடை ஜும் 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 நடந்து போனா நாலு பேர் நாலு விதம் பேசுவாங்க.
ம் ம்
நீ பொம்பளை தாடி, நீ ஏண்டி இந்த மாதிரி ஜும் ஜும் நடந்து கிடக்குற, ஒரு அடக்கம் உடுக்கம் போடி, புடவை புடிச்சு போடி கையில அப்படி சொன்ன உடனே நம்ம புடிச்சு புடவை புடிச்சு அடக்கம் போகணும்.
ம்.
மாமா இருப்பாங்க, மச்சஞ்சி இருப்பாங்க, நாத்தனார் இருப்பாங்க. அது ஒரு மரியாதை நம்மளுக்கு.
மரியாதை. இப்ப அந்த பாவாடைன்னு சொ- யாராவது சொன்னாங்கன்னாக்கா அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரியா?
அது கெட்ட வார்த்தை.
என்ன சொல்லக்கூடாது?
அந்த செருப்பு சொல்லக்கூடாது, பாவாடை சொல்லக்கூடாது, கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லக்கூடாது.
இப்ப செருப்பு சொல்லக்கூடாதுன்றது எங்க எல்லா இதுலயும் வந்து தவறு தான்.
அது உங்க உங்க ஜாதியில தவறு.
தவறு. ஆனா நீங்க
அது எங்க ஜாதியில மானம்.
மானம்.
அது மானம் அது மானம் போச்சுன்னா நாளந்து ஒரு ஒருத்தன் என்ன சொல்லுவா தெரியுமா?
பாவாடை அடிப்பேன்னு சொன்னா
ஏன்டா செருப்பு அடி வாங்கினேன்னு சொல்லுவான்.
ம், ம், ம்.
அதே ஞாபகமா இருக்கும்.
அது ஒரே தலைமுறையில
சரி, பீரா. அது ஞாபகமா இருந்து நம்ம ஏன்டா இந்த மாதிரி அடிச்சாங்க, எப்படி நம்ம சண்டை போடணும்னு சொல்லி அவங்க இஷ்டம் இருந்தா இருப்பாங்க, இல்லைன்னா தூக்கு மரம் வாங்கி இல்ல அப்புறம் சாராயம் குடிச்சு எங்க பருத்தி கிடப்பாங்க.
ஓஹோ.
அவ்வளவுதான்.
இப்ப அந்த பாவாடைன்ற வார்த்தை வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமான வார்த்தை.
மோசமா தான்.
அது இப்ப யாராச்சும் அந்த பாவாடை அடிப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து தப்புதான்.
வாயால சொன்னாலே தப்புதான். தப்புதான்.
தப்புதான்.
அது வந்து
நம்ம வந்து அவங்க ஒருத்தர் அடிச்சடி வச்சுக்கோ, அவங்க நம்ம ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கேவலப்படுத்திடுவாங்க.
கேவலப்படுத்திடுவாங்க.
கேவலப்படுத்து செருப்புன்னு சொன்னாலே தப்புதான் அது.
ம், ம்,
ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தாலும் சொல்லக்கூடாது.
ம், ம்.
அந்த வார்த்தை சொன்னா அவனுக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? யாரும் பொண்ணு கொடுக்க கூடாது.
அந்த ஜாதி செருப்பு பாவாடை அடிச்சிட்டாங்கன்னா ஜாதியில உட்கார வச்சு உன் சாமி ஏத்தி ரொட்டி சுட்டி அவங்க கையில கொடுக்கணும்.
ஓஹோ, அந்த பரிகாரமா.
அந்த பரிகாரமா.
ஆ, ஆ, ஆ.
அது அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சாமிக்கு ஏதோ போட்டுடணும், இந்த மாதிரி கொடுத்தா நம்ம ஜாதியெல்லாம் மானம் போயிடும், ஏதோ பணம் மீனம் சொன்னா நாங்க பணம் போட்டு போட்டுட்டு போயிடுறோம் அப்படி சொன்னா சில பேர் பைசா வாங்கிக்கிறாங்க, சில பேர் தம் குடிச்சு இருக்கிறாங்க.
ம், ம், ம். இப்போ செருப்பா அடிப்ப ஆ, சொன்னாலோ இல்ல அடிச்சிட்டாலோ வந்து அதுக்கு அவங்க வந்து ஃபைன் கட்டணும்.
அடிச்சிட்டாலும் ஃபைன் கட்டணும். ஃபைன் கட்டணும்.
இப்ப எங்க இதுல வந்து அது என்ன பண்ணுவாங்க, அந்த அவன் ஒரு வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை பேசிடுவான், அப்படியே போயிடுவாங்க, அவ்வளவுதான். பட் ஆனா உங்களுக்கு
எங்களுக்கு அப்படி கிடையாது, நோண்டி நோண்டி விடுவாங்க.
ஓஹோ, ஆ, ஆ.
பக்கத்துல அக்கத்துல இருக்கிறாங்க பாரு, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. வாய் வச்சு ஏன்டா நீ செருப்பு அடி வாங்கின, போடுற பஞ்சத்துக்கு நம்ம பஞ்சத்துல போட்டா அவன் பெண்டு காய்ச்சுதான்
ம்.
அவன் ஒதுக்குவான்.
அப்படி ஒதுப்பான்.
இப்ப இப்ப
அப்ப நாலந்து பீரு நாலந்து அதே மாதிரி யாருக்கும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. ம்.
அதே பாயிண்ட் வந்துரும். அப்ப பயந்து போடுவாங்க.
சரி, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து உங்க சமூகத்துல வந்து பெண்களை வந்து ரொம்ப அடிமைப்படுத்துறாங்களா ஆண்களை?
ஆண்களை அவரே படிக்க மாட்டோமே.
ஏன்னா சாமியாண்ட போக கூடாதுன்றாங்களா உங்க சாமியாண்ட?
அது நம்ம சாமி, நம்ம தெய்வம்.
சரி,
நம்ம தெய்வம் இந்த கிட்ட போக கூடாது பொம்பளைங்க.
இப்போ நீங்க கு- கும்பிடுற சாமி ஒரு பெண் தானே, அப்ப பெண்களை அங்க போய் கும்பிடக்கூடாது ஏன் சொல்றாங்க?
பெண்கள் கிடையாது, அது காளியாத்தா, பத்ர மீனாட்சி, காமாட்சி, ப- மீனாட்சி.
அதான் அந்த கடவுளும் பெண் கடவுள் தானே.
பெண் கடவுள் தான் சாமி.
பெண்கள் ஏன் வணங்க
அது பெண் கடவுள், நம்ம பொம்பளைங்க போக கூடாது.
ஆம்பளை மட்டும் தான்.
ஆம்பளை மட்டும்தான் சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. நம்ம நம்ம தூரமா இருந்து நம்ம தூரமா இருந்து சாமி கும்பிட்டு நம்ம கஞ்சி தண்ணியோ பூ தண்ணியோ ஆக்குனா நம்ம வீட்டுக்காரர் ஓடி வந்தா குடிச்சிட்டு போயிடுவாங்க.
நம்ம தூரத்துல இருந்து கையெடுத்து கும்பிடலாம்.
சரி, அதுக்கு என்ன காரணம்? பெண்கள் அங்க போய் சி- கிட்ட நிக்க கூடாது இருக்கா?
போக மாட்டோம்.
என்ன காரணம் இருக்கா?
அது காரணமா சொல்லாதீங்க, அது காரணமா தான், அதுதான்.
கிடையாது.
அதுல காரணம் கிடையாது. எங்க ஜாதி சாமி பொம்பளை கிட்ட போச்சுன்னா அந்த சாமி அவ்வளவு அண்ணன்டா வித்துடணும், இல்லன்னா அண்ணன்டா வித்துடணும், இல்லன்னா தண்ணியில போட்டுடணும்.
அது வந்து ஆம்பளைங்க வெட்டி
இது வந்து அந்த காலத்துல வந்து நீங்க கடைபிடிக்கப்பட்டு வர ஒரு அப்படிதான் இருக்கிறீங்க அந்த ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க.
அந்த காலத்துல இந்த காலத்துல அப்படிதான் இருக்குது. அப்படிதான் இருக்கிறோம். இப்போ
கட்டுற துணியில ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குது. கட்டுற துணியில வந்து பொம்மை, யானை, மயிலு, குருவி, அது மாதிரி பானை, அது மாதிரி எல்லாம் வந்தா நாங்க கட்ட மாட்டோம். அதே மாதிரி எங்க இதுல கருப்பு புடவை கட்ட மாட்டோம். அவங்க இதுல பச்சை புடவை கட்ட மாட்டாங்க. நாங்க வெள்ளியில மோந்திரம் போடக்கூடாது, வெள்ளியில கொலுசு போடக்கூடாது. கையில போட்டுக்கலாம், காதுல போட்டுக்கலாம், கழுத்துல போட்டுக்கலாம், எல்லாத்துலயுமே போட்டுக்கலாம். ஒண்ணு காலு, இடுப்பு, அது பாவாடை துணியில இருந்து வரக்கூடாது.
பொம்மைங்க வரக்கூடாது.
வரக்கூடாது. பொம்மைங்க இருந்தாலும் நாங்க கட்ட மாட்டோம். வயசு பசங்க கட்டிக்கலாம். நாங்க கல்யாணம் ஆன பொம்பளைங்க யாருமே கட்ட மாட்டோம். இப்போ எங்க மாமியார் இப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னா நாங்க துணி புடிச்சுக்கிட்டு தூரமா, அத்தை கொஞ்சம் எழுந்திருக்க, நாங்க போகணும் அப்படி சொல்லிட்டு தான் போகணும்.
மாமியாருக்கே மரியாதை கொடுக்கணும்.
மாமியாருக்கே மரியாதை கொடுக்கணும். இப்போ வந்து அவங்க துணி எங்க துணி பட்டி இப்படி உட்கார மாட்டோம். அவங்க அந்த டிஸ்டர்ப் இதுல உட்கார்ந்துருக்காங்கன்னா நாங்க இவ்வளவு தூரத்துக்கு உட்கார படக்கூடாது.
துணி அவங்க துணி கூட அவங்க மேல படக்கூடாது. ஆனா இப்போ க- இப்ப மத்தவங்க எல்லாம் பெண் மாமியார் மருமகள் சண்டை போட்டுக்கிறாங்க.
அதெல்லாம் அப்ப இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் இப்ப மாறிக்கிட்டே தான் இப்ப ஏன்னா அவங்களும் பொண்ணு பெத்திருக்காங்க.
மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆ. ம், ம்,
நம்ம பொண்ணை பாத்துக்கிற மாதிரி அதை பாத்துக்கிட்டா தான் நம்ம பொண்ணை யாராச்சும் நல்லா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க.
நல்லா பாத்துக்குவாங்க
சில பேர் கொடுமைப்படுத்துறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
எனக்கும் ஒரு டைம்ல அப்படிதான் இருந்துச்சு, அதெல்லாம் சொல்ல முடியாது நம்ம.
ஆ,
அதெல்லாம் நாங்கெல்லாம் விட்டுட்டோம். அதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு அப்புறம் இப்ப வந்து அதை பாக்குறாங்கல்ல நாலு ஜனத்துல எப்படி இருக்காங்க, எப்படி வராங்க, எப்படி போறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. இது மாதிரி பச்சை புடவை இருந்தா எங்க அண்ணி கட்டக்கூடாது.
ம், ம்.
அதே மாதிரி அவங்க இதுல சிகப்பு கருப்பு அது மாதிரி இருந்தா நாங்க கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது. இது மாதிரி கோடு இருந்தா கட்டிக்கலாம், பூ இருந்தா கட்டிக்கலாம். அது கூட பூ கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இப்ப வந்து நான் கல்யாணம் ஆனா பூ வைக்க மாட்டாங்க.
ஓஹோ.
அது வச்சா சாமந்தி வைக்க மாட்டோம்.
கல்யாணம் பூ வைக்க மாட்டீங்களா? ஏன் அது?
அது சாமிக்கு வைக்கிறாங்கல்ல, அதுக்கோசம் நாங்க வைக்க மாட்டோம்.
சரி.
அது அவங்களுக்கு படிக்கிறதுனால.
சாமி கும்பிடுறோம்ல, நாங்க காளியாத்த கும்பிடுறோம்ல.
சரி.
பத்திரமீச்சை காமாட்சிக்கு கும்பிடுறோம்.
ம்.
அதுக்கு எவ்வளவு செலவு ஆகுதோ அவ்வளவு செலவுக்கு சேரும் இல்ல. அது நாங்க பூ வைக்க மாட்டோம். சாமிக்கு தான் முதல் பூ. அந்த சாமிக்கு வச்ச பூ நம்ம வைக்க கூடாது. ஆம்பளை பொஞ்சாதீங்க.
ஓஹோ.
அரியாது பொண்ணு வைக்கலாம்.
வைக்கலாம்.
இந்த மாதிரி அரியாது பொண்ணு இந்த மாதிரி வயசுல வெள்ளடி விட்டுலாம்.
அப்படி சொல்றதுக்கு பதிலா கல்யாணம் ஆனா மல்லி பூவே வைக்க கூடாது, சாமிக்கு வைக்கிற பூவே வைக்க கூடாது.
ஆமா.
இது மாதிரி சேர்ல உட்கார கூடாது முதல்ல.
ம், கல்யாணம் ஆனவங்க.
இவ இவ- இவ இப்போ உட்காந்தியா ருசி கண்டிக்கோனா, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டானா இப்படியே உட்காந்து மாமியார் போய் உட்காருவாளா?
ஆ.
இல்ல உட்கார மாட்டாள? இப்போ கேள்வி கேட்கல நம்ம.
ம், ம்.
மாமியார் வீட்டுல எல்லாரும் உட்காரும் போது நானும் தான் உட்காருவேன்.
சரி திவ்யா, இப்போ இவ்வளவு விஷயம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கணுமா? இப்ப நீங்க வந்து
இல்ல, நான் நிஜமா மாறணும்.
மாறணும், மாறணும். அடுத்த தலைமுறைக்கு நீங்க நோக்கி பயணிக்கிறீங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இது இப்ப நீ மாறணும்.
இல்ல, நீ எவ்வளவுதான் சொன்னாலும், நீ எப்படிதான் கோடி கோடியா எவ்வளவுதான் உடுப்புகள் மாறினாலும் அந்த குணம் தானே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
வந்துடும். இப்ப திவ்யா உனக்கு அதெல்லாம் வருதா எப்படி?
நிச்சயமா வரும், வராமலையா இருக்க போது.
இப்ப இன்னும் உங்க அம்மா உங்க அப்பா இப்ப கூட இருக்கும்போது எல்லாருமே உங்க சுத்தி இருக்கிறவங்க உங்க சமுதாய சேர்ந்தவங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துருது. ஆனா இதெல்லாம் நல்லதுன்றீங்களா இல்ல மாறணுங்கிறீங்களா?
கொஞ்சமாவது மாறணும்னு நினைக்கிறேன்.
எதெல்லாம் மாறணும்ன்றீங்க?
எதுல
இது இப்ப நான் சொன்ன அந்த துணி மணி வந்து நம்ம டீசெண்டா போட்டுக்கணும் அப்படின்றீங்களா? இல்ல கல்யாணம் ஆன பிறகும் நம்ம வந்து ஆண்களை நம்மள வந்து பூ வைக்க கூடாது, இந்த ரொம்ப பாவாடை யார் மேலேயும் துணி மேலேயும்
பெண்களுக்கு ஆசை பூ வைக்கணும் ரொம்ப ஆசையா தான் இருக்கும். ஆனா சாமிக்கு வைக்கிறது வைக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்சம் ட்ரெஸ்லயாவது மாறணும்.
ட்ரெஸ்லாம் மாறணும்.
அப்படி வச்சா நம்மளுக்கு குத்தம் காட்டுன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அப்படி வச்சா சாமி குத்தம் ஆயிடும்.
சாமி குத்தம் ஆயிடும்.
ஆமா, எதுனா ஒரு அடி வந்துடும், ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துடும் அதுல.
ம், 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 ம்,
அது மாதிரி நம்ம தப்பா வச்சுக்கணும்னாக்கா அது ஏதாச்சும் ஒரு ஆபத்துல கொண்டு போய் நம்மள விட்டுடும்.
அது அதனால அந்த பய- பயத்திலேயே அப்படியே இருக்கிறீங்க.
ஆமா, அந்த ஒரு பயம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்கு நம்மளுக்கு. அது
இப்ப நம்ம எங்க சாமி கும்பிடுறோம் இல்லையா?
ம்
இப்ப நாங்க சாமி கும்பிடும் போது பால் பூஜை போடும்போது அங்க போயிட்டு ஒரு சக்தி வாக்கோ எதுவுமே அங்க போய் நம்ம பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
பண்ணனா அது நம்ம மறுபடியும் அதே மாதிரி சாமி கும்பிடும் போது அந்த சக்தி வாக்கு நீ நிறைவேற்றிடணும்.
ம் ம்
அது சீக்கிரம் சீக்கிரமா யாரும் கும்பிட ஒரு தடவை சக்தி வாக்கு வாங்கிட்டாங்கன்னா அதுல இருந்து மீறி வெளியே வரக்கூடாது, நீ நான் சேரக்கூடாதுன்னு சொல்லி சக்தி வாக்கு வாங்கிட்டானா மீறக்கூடாது.
ம்
அதுக்கு மேல மீறினாலும் அதுக்கு மேல ரொம்ப பிரச்சனைகளுக்குள்ள சந்திச்சாலும் பின் விளைவுகள் எங்களுக்கு தான்.
ம்
சக்தி வாக்கு வாங்கினவங்க தான். ஒண்ணு புள்ள பிறக்காம போயிடும்.
சரி.
ஒண்ணு பொய் சொல்லிட்டு போக கூடாது, உண்மையா சொல்லிட்டு போயிடணும்.
ம் ம்
பா, இந்த- இந்த பால் பூஜைக்கு நான் வர மாட்டேன், இங்க சேர மாட்டேன் அப்படி சொல்லி போயிட்டு வேற ஏதாவது காரணம் சொல்லியோ யா- நீ- யாராவது உனக்கு பிள்ளைங்க விடலையோ அப்படின்னு அதாண்ட போய் சொல்லி நீ போக கூடாது.
ம் ம் சரி, இப்போ இந்த சடங்குகள்லாம் நீங்க இப்போ இப்போ நீங்களாம் வந்து மதிக்கிறீங்க, இன்னமும் இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறீங்க, மதிக்கிறீங்க. ஆ?
இப்படிதான் இருக்கும்.
சரி, இன்னொன்னு என்னன்னா இப்போ உங்க சமூகத்துல வந்து எல்லாமே அதிகபட்சம் காதல் திருமணம் தான் இல்லையா?
இருக்கு, சில பேர் ஒத்துக்கிறவங்க இருக்காங்க, சில பேர் வேணாம்டா இந்த ஜாதி அப்படி இந்த ஜாதி இப்படி அப்படின்னு
ஆ.
ஏய், இப்பெல்லாம் அப்படி காதல் திருமணம் இப்ப அதிகம்.
அதான் சொல்றேன், நிறைய காதல் ம், ம்,
ஒண்ணு ரெண்டு மார்க்கினு வருது, ஒண்ணு ரெண்டு இஷ்டப்பட்டு கட்டிக்கிறாங்க கட்டிக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஒருத்தவங்க வந்து பா இந்த ஜாதி நல்லா இல்லப்பா, இந்த குடும்பம் நம்மளுக்கு நல்லா இல்லப்பா, நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க.
ம். ம், ம், இருக்கிறாங்க.
அதுவும் காதல் பண்ணிட்டு அந்த மாதிரி வரும் பிரச்சனை.
ம் ம்
முதலே வராது. அது ஒருத்தன் ஒருத்தன் காதல் இரும்பி காதல் பண்ணிட்டு சினிமா கொட்டையில அப்படி இப்படி இதோ ஹோட்டல்ல இந்த பீச்ல போய் வெள்ளாடி மில்லாடி வராங்க பாரு.
ம். ம்
அப்புறமா அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, கல்யாணம் பண்ணும் நம்ம புள்ள இப்படி அப்படி நடுமாறி நடக்குது, எவன் ஒருத்தன் ஒரு சாக்குல வந்து காதுல ஊந்தி போடும், இப்படி நடக்குது உன் புள்ள, இப்படி காதல் பண்ணுதுன்னு சொன்னா அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, இந்த பொண்ணு வேணாம், நம்ம தேவை கிடையாது, நம்மளுக்கு மரியாதை இல்ல, நல்லா இல்ல, குடும்பம் சரியில்லை, அப்பப்போ சண்டை போடுவாங்க, நம்ம கிட்ட பத்து பேர் இல்ல, அவங்க பத்து பேர் இருக்கிறாங்க, நம்மள அடிச்சு போட்டுருவாங்க.
ம். ம் ம் ம். ம். அதுக்கப்புறம் அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்டு அப்புறம் மா- மாறி மாறுறவங்களும் இருக்காங்கன்றீங்க.
மாறுறவங்க மாற இருக்கிறாங்க, இல்லன்னா இல்ல. எனக்கு அதான் ஓணும், அது புளிமான் அதான் எனக்கு ஓணும்.
நீ அனாதையா போயிடு, இவ்வளவு வரதட்சணை வாங்கி கொடுத்துட்டு நீ அனாதையா போய்க்கோ.
ம். ஓஹோ.
நாங்க வரமாட்டோம் கல்யாணம். அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நாங்க வரமாட்டோம் கல்யாணத்துக்கு, நீ கல்யாணம் பண்ணி போறியோ, நீ எப்படி போறியோ, நீ போறி சொல்லுவாங்க.
உனக்கு அதுதான் இஷ்டமா, கொடுத்துட்டு போயிடு.
அவன் என்ன பண்ணுவான், போய் கடன் வாங்கி காய்ச்சி வாங்கி ரெண்டு பேர் நில்லி கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி எங்க கடன் தீக்குறாங்க தீக்குவாங்க, கடன் தீக்காதவங்க மாட்டி சாவுறாங்க, அவ்வளவு.
ம். ம். சரி, இப்போ வந்து உங்க சமூகத்துல வந்து ரெண்டு ஜாதி தான்.
ஆமா.
ரெண்டே ஜாதி தான்.
ஆமா, ரெண்டு ஜாதி தான்.
அதான் ஒண்ணு வந்து எருமை கடா வெட்டுறவங்க, ஒண்ணு ஆட்டு கடா வெட்டுறவங்க.
அவங்க அப்படி இந்த
எறும்பு கடா வெட்டுறவங்க ஆட்டு கடா வெட்டுறவங்க கூட தான் சம்பந்தம் வச்சுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இப்ப எறும்பு கடா வெட்டுறவங்க எறும்பு கடா வெட்டுறவங்க பொண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அது வந்து தப்பு.
சித்தப்பா அண்ணன், சித்தப்பா அண்ணன் பெரியப்பா அப்படி முறை வருது இல்ல.
தப்பு. அண்ணன் தம்பி முறை வரும். முறை வருது.
அந்த முறை வந்தா நாங்க கட்ட மாட்டோம்.
கட்ட மாட்டீங்க. யாராச்சும் கட்டிட்டாங்கன்னா நீங்க சேர்க்க மாட்டீங்களா?
சேர்க்க மாட்டோம்.
சேர்க்க மாட்டோம்.
சில பேர் வந்து ஒத்துக்கிட்டு தூரமா இருக்கட்டும்.
இந்த காலம் பாதி பேர் அப்படிதானே வாழ்றாங்க.
ஒரு அடி பத்து அடி தூரம் இருக்கட்டும்.
ம்,
அப்ப எங்க யானை பாத்திரம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம், அவங்க யானை பாத்திரம் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
நாங்க அவங்க வீட்டுல சாப்பிட மாட்டோம். அவங்க வந்து சாப்பிட்டு போனா நம்ம வீட்டுல சாப்பிட்டு போவோம். நாங்கெல்லாம் போய் சாப்பிட மாட்டோம்.
அதாவது ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கீங்க.
தள்ளி அவ்வளவு தூரம் தள்ளி வைக்க மாட்டோம்.
இந்த நாட்டா நாட்டா படத்துல ஆ, ஆ.
ஒரு பத்து அடி இருபது அடி தூரமா இருப்போம்.
தூரமா இருக்கணும். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் விசேஷத்துக்கும் கூட மாட்டீங்க நீங்க.
ஆமா, கிட்ட சேர்க்க மாட்டோம்.
கிட்ட சேர்க்க மாட்டீங்க.
தூரமா லில்லி அது இருந்தா தூரமா பாத்துக்கோ.
கொடுக்க மாட்டோம்.
இந்த உனக்கு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி உனக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்.